எனக்கு இந்த புத்தகத்தை எழுதிய பிரெயின் சேனவிரத்னா அவர்களை 14 ஆண்டுகளாக தெரியும். 14-15 ஆண்டுகளாக அவரை ஒரு நண்பராகவும் ஒரு மதிப்பிற்குரிய ஒரு மனிதாபிமானதும் மட்டுமல்லாமல் ஒரு ஆழ்ந்த அரசியல் சிந்தனையுள்ள ஒரு மனிதராக அவரை நான் அறிவேன். அவருடைய மற்றொரு பக்கம், அவர் சிங்களவர் இவ்வளவு ஒரு உண்மைகளை வெளிக்கொணர்வது என்பது சாதாரண விடயம் கிடையாது. ஒரு சிங்களவனாக இருந்து கொண்டு சிங்கள அரசுக்கு எதிராகவும், அதோடு மட்டுமல்லாமல் அந்த நாட்டில் என்ன நடக்கின்றது என்பதை வெளிநாடுகளில் குறிப்பாக இலங்கையை கடந்து சிங்களவராக இருந்து பேசுவது என்பது அவர்களுடைய ஒரு படிப்பாற்றல், அவர்களுடைய ஒரு அரசியல் விழிப்புணர்வு களத்திற்கே ஒரு எதிரான ஒரு நிலைப்பாடாகும். அத்தகைய ஒரு திறந்த மனப்பான்மை, மனிதாபிமானம், மனித நேசம், அதோடு மட்டுமல்லாமல் தமிழீழம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய உணர்வுக்கும் அவர் உடன்பட்டவர் என்பதை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இவை அனைத்தையும் கடந்து மற்றொரு ஒரு குறிப்பு அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், பிரெயின் சேனரத்னா வந்து சந்திரிகா குமாரதுங்கே அவர்களுடைய ஒரு நெருங்கிய உறவினரும் கூட. சந்திரிகா குமாரதுங்கே வந்து அனைவருக்கும் தெரிந்திருக்கும். சந்திரிகா அவர் ஜனாதிபதியாகவும் இருந்தவர், பிரதமராக, இலங்கையின் பிரதமராகவும் இருந்தவர். அவருடைய நெருங்கிய உறவினராகவும் பிரெயின் சேனரத்னா அவர்கள் என்பதை நான் இந்த பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த புத்தகம் இலங்கையில் தமிழர்கள் மீதான ஆயுதப்படையினரின் பாலியல் வன்முறை என்ற ஒரு புத்தகத்தை வந்து எதற்காக இந்த ஒரு காலகட்டத்தில், குறிப்பாக 2024 நாம் பேசுவது முக்கியம் என்பது ஏனென்றால், எங்களை போன்றவர்கள் வந்து ஒரு 20, 25, ஒரு 30 ஆண்டுகளாக வந்து இந்த ஈழ சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு போராட்டத்தில் இதிலிருந்து மறைப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. மறைப்பதற்கு ஒன்றுமே கிடையாது என்பது ஈழத்தில் ஈழம் ஒரு தமிழீழம் ஒரு தேசிய விடுதலை பெற வேண்டிய ஒரு நிலப்பரப்பு என்பதில் எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டவன். அதோடு மட்டுமல்லாமல் தமிழீழத்திற்கான நிறைய ஒரு தேசிய அடையாளங்களையும் நாம் வந்து பல நூற்றாண்டுகளாக தமிழீழ நிலப்பரப்பு என்பது ஒரு இறையாண்மையை வந்து தனி இறையாண்மையாக தனி தேசமாக விளங்கிய ஒரு பகுதியாகும். அதற்கு ஒரு சரித்திர சாட்சியங்களும் வரலாற்று நினைவுகளும் வரைபடங்களும் பிறகு எவ்வாறு இலங்கை சுதந்திரம் அடைந்த பொழுது அந்த இலங்கை அன்றைய ஒரு காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் வந்து இந்த பகுதிகளில் தெற்காசிய பகுதியை விட்டு அவர்கள் போகும் பொழுது எவ்வாறு இந்தியாவில் வந்து அனைத்து பகுதிகளையும் ஒரு நிர்வாக ரீதியாக ஒருங்கிணைத்து ஒரு தேசிய கட்டமைப்பு, பல தேசிய இனங்களை கொண்ட ஒரு தேசிய இனங்களை குழுமங்களையும் தேசிய இனங்களையும் மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு தேசமாக அறிவிக்கப்படும் பொழுது அந்த தேசிய இனங்களின் அடையாளங்கள் வந்து மழுப்பப்பட்டது. அதே வரைமுறையில் தான் இலங்கையிலும் கூட வந்து சிங்களவர்கள் அவர்களுடைய ஒரு பேரினம் மற்றும் மக்கள் தொகையின் அடிப்படையில் நிலப்பரப்பின் அடிப்படையில் வந்து அவர்களுக்கு வந்து ஒட்டுமொத்த அரசாங்கத்திற்குரிய ராஜாங்கத்தின் அனைத்து சாட்சியங்களும் அதிகாரமும் இலங்கை சிங்களவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த ஒரு அதில் நிலைப்பாட்டிலிருந்து அப்பொழுது 1948 நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சரித்திர நிகழ்வு நான் இந்த நேரத்தில் நினைவு கொள்ள விரும்புகின்றேன். அதாவது அவர்கள் இலங்கை சுதந்திரம் அடைந்த பிறகு இலங்கை அரசாங்கம் நிகழ்த்துகின்ற ஒரு முக்கியமான ஒரு அரசியல் சாசன ரீதியாகவும் மக்கள் அடிப்படை உரிமை ரீதியாகவும் குடியுரிமை ரீதியாகவும் அவர்கள் செய்வது முதல் காரியம் என்னவென்றால், இலங்கை இந்திய தமிழர்கள், இந்திய வம்சாவளி தமிழர்கள் என்று சொல்லப்படுகின்ற தோட்ட தொழிலாளர்கள், அந்த தோட்ட தொழிலாளர்களுடைய குடியுரிமையை நீங்கள் வந்து முதலாவதாக பறித்து விட்டால், இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நீர் அணை இருக்கின்றது என்றால், ஒரு வலிமையான ஒரு கட்டமைப்பை கொண்ட ஒரு நீர் அணை இருக்கின்றதால், இந்த நீர் அணையை நாம் எந்த இடத்தில் நாம் வந்து ஒரு சிறு துளியான வந்து ஒரு ஓட்டையை உருவாக்கி விட்டால் இந்த ஒரு நீர் அணையை நாம் வந்து எதிர்காலத்தில் எந்தவித பிரச்சனையும் இன்றி கையாளலாம் என்ற ஒரு திட்டம் அது வந்து எவ்வளவோ கூர்மையாக ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட வன்முறைகள் என்பது 1950களுக்கு பிறகும் அதற்கு முன்பாகவும் நிறைய சரித்திர நிகழ்வுகள் இருக்கின்றன. ஆனால் 48 நடந்த ஒரு ராஜதந்திரம் மிகப்பெரிய ஒரு ராஜதந்திர நிகழ்வு அது. அந்த நிகழ்வில் அவர்கள் வந்து ஈழத்தமிழர்களை கொண்டு அவர்களை ஈழத்தமிழர்களுடைய இவர்களுடைய உரிமை பற்றி பேசவில்லை, மொழிசார் விவரங்களை பேசவில்லை. இந்திய வம்சாவளி தமிழர்கள் வந்து அவர்கள் வந்து குடியுரிமை பறிக்கப்பட வேண்டும். அவர்களுடைய குடியுரிமையை பறித்து விட்டால் இந்த ஈழத்தமிழர்கள் நிலைப்பாட்டை நாம் வந்து சிறிது சிறிதாக இவர்களுடைய வலிமையை தமிழர்கள் ஒன்று கூடுவது இலங்கையில் நாம் தடுத்தால முடியும்.
அதுதான் முதல் படி. இலங்கை சுதந்திரம் அடைந்த பிறகு அவர்கள் முதல் படியாக ஏறக்குறைய 2 லட்சம் 3 லட்சத்திற்கும் மேலான மக்கள் வந்து அவர்களுடைய குடியுரிமை இழக்கின்றார்கள். நாம் வந்து ஒரு சாதாரண ஒரு நிலையிலிருந்து எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு வந்து நாம் இந்தியாவில் இருந்தோ உலகத்தில் எந்த பகுதியில் சென்றாலும் அது இலங்கையை சார்ந்த மக்களுக்கும் பொருந்தும், அனைத்து மக்களுக்கும். மேற்கத்திய நாடுகளுக்கு நாம் செல்லும் பொழுது முதல் நாம் நினைப்பது வந்து எப்பொழுது நமக்கு வந்து அந்த கிரீன் கார்டு என்ற ஒரு அந்த அங்கீகாரம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதற்கு பிறகு நாம் என்ன நினைப்போம், எப்பொழுது குடியுரிமை கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். இந்த கிரீன் கார்டு குடியுரிமைக்கு வந்து அடிப்படையாக ஒரு 5 வருடங்கள் இருந்தால் போதும் மேற்கத்திய நாடுகளில் உங்களுக்கு குடியுரிமை பெறுவதற்கு. ஆனால் இந்திய வம்சாவளி தமிழர்களுடைய பிரச்சனை என்ன, நான் இதை எதற்காக அழுத்தம் திருத்தமாக நான் சொல்ல விரும்புகின்றேன் என்றால், நாம் எப்பொழுதெல்லாம் பேச மறுக்கின்றோமோ, எப்பொழுதெல்லாம் ஒரு சமுதாயம் வந்து பேச மௌனிக்கின்றதோ, அதற்கு பின்வரும் விளைவுகளை அது எதிர்நோக்க வேண்டும். அதற்கான ஒரு கருவியாகத்தான் இந்த குடியுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டு அவர்கள் வந்து எல்லா 2 நாடுகளிலுமே அவர்களுக்கு குடியுரிமை இழந்து ஏறக்குறைய இன்றைக்கு வந்து 70 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து குடியுரிமை ஒரு மிகப்பெரிய ஒரு தீராத பிரச்சனையாக இருக்கின்றது. இதன் பின்னணியில் அப்பொழுது இந்த ஈழத்தமிழர்களின் தலைமை என்று ஒரு சிறிய நீரோட்டம் தான், நான் ஒரு மிகச்சிறிய நீரோட்டம், அவர் மனிதநேயத்தோடு அவர்கள் ஒரு சிலர் மட்டுமே இந்த பிரச்சனையை ஆழமாக யோசித்து இது வந்து பிற்காலத்தில் நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் அல்ல இலங்கை தமிழர்களுக்குமான ஒரு மிகப்பெரிய பெரிய பிரச்சனை உருவாகக்கூடும் என்று நிர்வகித்தார்கள். ஆனால் இது ஒரு சமூக குரலாக மாறவில்லை ஈழத்தில். இது தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனையும் அதோடு மட்டுமல்லாமல் இவர்களுடைய ஒரு அவர்கள் பட்ட இன்னல்கள், அது அவர்களுடைய ஒரு சரித்திர வரலாற்றை வந்து அது சொல்லும் பொழுது வந்து அவர்கள் இங்கிருந்து தலைமன்னார் பகுதிக்கு சென்று தலைமன்னாரிலிருந்து அதோடு மட்டுமல்லாமல் ராமேஸ்வரம் தலைமன்னார் பகுதியிலிருந்து அங்கிருந்து நடந்து அனுராதபுரத்திலிருந்து அவர்களுடைய தோட்டத்திற்கு அது ஹில் கண்ட்ரி என்று சொல்லப்படுகின்ற மலைப்பிரதேசங்களுக்கு நடந்து சென்றவர்கள் இந்த மக்கள். இது இவர்களுடைய குடியுரிமையை பறித்தது மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை என்பதை விட வந்து இதை விட ஒரு மனிதர்களை ஒரு இழிவுபடுத்துவதற்கு எந்த விதமான ஒரு சாட்சியங்களும் தேவையே கிடையாது. அவர்களுடைய நிலைப்பாடு இன்றைக்கும் அதே நிலைதான். இதை கடந்து மற்றொரு விதமாக வந்து இந்த தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் என்பது வந்து அவர்களுடைய நிலைப்பரப்பு, ஐயநாதன் அவர்கள் ஐயா பேசிய பொழுது வந்து ஒட்டுமொத்த நிலப்பரப்பாக 23,000 சதுர கிலோமீட்டர் பகுதியிலிருந்து இன்றைக்கு 11,000 13,000 12,000 சதுர கிலோமீட்டருக்கான நிலப்பரப்பிற்காக நாம் வரைபடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பிறகு ஒரு காலகட்டத்தில் 1985-86 வந்து அவர்கள் வந்து ஈழத்தின் வரைபடத்தை கேட்கின்றார்கள். ஈழத்தின் வரைபடத்தை கேட்கும் பொழுது வந்து தளபதி கிட்டு அவர்கள் வந்து மிக நுட்பமான முறையில் ஈழ வரைபடத்தை விளக்குகின்றார். ஈழத்திற்கு என்று ஒரு நிலப்பிரதேசம் இருக்கின்றதா, அதன் வரைபடத்தை எங்களுக்கு காட்டுங்கள், நாங்கள் பார்க்க விரும்புகின்றோம். அப்பொழுது கிட்டு என்னுடைய கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற ஒரு கிட்டு மிகப்பெரிய முக்கியமான ஒரு தளபதிகளில் ஒருவர். அவர் என்ன சொல்லுகின்றார், நீங்கள் வரைபடத்தை ஒன்றுமே பார்க்க வேண்டாம், நீங்கள் இலங்கையின் வரைபடத்தில் இன்றைய எங்கெல்லாம் ரத்தம் சொட்டி அந்த ரத்த நிறம் ரத்தம் பரவுகின்றதோ, சிகப்பு நிறம் பரவியுள்ளதோ அந்த பகுதிகளெல்லாம் ஈழ நிலம்தான். இது வந்து அந்த வரைபடத்திலோ ஒரு நிலப்பரப்பிலோ ரத்தம் சிந்திய பகுதிகள் எல்லாம் ஈழம். அதன் மற்ற பகுதிகளெல்லாம் நீங்கள் வெளிச்சமாக பச்சை பசேல் என்று பார்க்கின்ற பகுதிகளெல்லாம் அவர்கள் வந்து சிங்கள தேசம். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், நாங்கள் எங்கிருக்கின்றோம், எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று. பிறகு ஒரு மூன்றாவது நிலைப்பாடாக வந்து 2007 நான் கடைசியாக வந்து இலங்கையிலிருந்து 2008 ஜனவரி நான் அந்த ஒரு காலகட்டத்திலிருந்து 2005 நாங்கள் பணிபுரிந்து கொண்டிருந்து 2008ஆம் ஆண்டு இலங்கை அரசாங்கம் வந்து அதிகாரப்பூர்வமாக போர் இன்னும் தொடுக்கவில்லை. ஆனால் போர் தினந்தோறும் இரவு கிழக்கு பகுதிகளில் வந்து போர் நடந்து கொண்டுதான் இருந்தது. அதிகாரப்பூர்வமாக அவர்கள் போர் தொடுத்தது என்பது 2009 ஜனவரி அவர்கள் தொடுத்தது, நீங்கள் எடுத்து பாருங்கள். ஆனால் அதிகாரப்பூர்வம் இல்ல, அதிகாரமே இல்லாமல் போர் வந்து 30 ஆண்டு காலம் போர் நடந்து கொண்டுதான் இருந்தது. 1990களில் இருந்து சமாதானம், அந்த சமாதான காலத்தில் கூட அந்த 2002 அந்த ஒரு சமாதான காலங்களில் கூட வந்து தினந்தோறும் இரவில் கிழக்கு பகுதிகளில் இருந்து கிழக்கில் போர் முடித்த பிறகுதான் வடக்கில் வந்து இராணுவம் அதிகார உலக பார்வைக்குட்பட்டு அவர்கள் அதிகார ரீதியாக அவர்கள் வந்து வடக்கு பகுதியில் செல்லும் போதுதான் போரினை அறிவித்தார்கள். இது எந்த வகையான ஒரு போர்? ஒரு மக்களுடன் இந்த போரின் முறையும் கூட ஒரு வேறு ஒரு நுட்பமா. போரின் முறை என்னவென்றால் எந்த உணவுப் பொருட்கள் எதுவும் கிடையாது. உணவுப் பொருட்களுக்கான அதற்கான அந்த சப்ளை செயின் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பரிமாற்றம் கிடையாது 30 வருடங்களாக. பிறகு வந்து உங்களுக்கு தேவையான ஒரு உணவு, அந்த அடுப்பு எரிப்பதற்கான விறகுகளோ, அதற்கான ஒரு அது சொல்லப்படுகின்ற மண்ணெண்ணெயோ, அதுக்கு வேறு ஒரு உணவுப் பொருட்கள், பழங்கள், அதோடு எந்த விதமான போக்குவரத்து வாகனங்களும் கிடையாது. இப்படியாக இருந்து ஒரு 7 மணி அளவில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், இது 2002 என்று 2004-5 என்ற காலகட்டத்தில் 7 மணிக்கு ஒரு நிசப்தமாக ஊரடங்கும் சத்தம். எவ்வாறு நம்ம வந்து இப்பொழுது பெருநகரங்களில் சிறு நகரங்களில் கூட வந்து சங்கு ஊதுவது என்பது கிடையாது. இப்போது நீங்கள் வந்து எல்லாம் ஒரு மாநகரில் நீங்கள் வசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நான் வந்து ஒரு சாதாரண சிறிய நகரத்தில் வளர்ந்த எனக்கு அனுபவம் இருக்கின்றது. இரவு காலை 9:30 மணிக்கு வந்து சங்கு சத்தம் கேட்கும். பிறகு வந்து 12 மணிக்கு ஒரு சங்கு சத்தம் கேட்கும். இரவு 8 மணிக்கு ஒரு சங்கு சத்தம் கேட்கும்.
இந்த நேரம் வந்து ஒரு பொதுவான ஒரு அறிவிப்பு. இதை வந்து இலங்கையில் எப்படி என்றால் வந்து 8 மணிக்கு சரியாக ஒரு சங்கு சத்தம் கேட்கும். அதற்கு பிறகு யாருமே வெளிவர முடியாது, வெளிவரவும் கூடாது. அதற்கு பிறகு அந்த அந்த சாலைகளில் செல்லுவதெல்லாம் வந்து டிராக்டர் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலம் உழுகின்ற ஒரு அந்த அந்த வாகனம் தான் ஒரு தார் சாலையில் சென்றும் அந்த தார் ரோடு என்று சொல்லப்படும். அதனுடைய சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் தூங்கவே முடியாது. தூங்கவே கூடாது என்பதற்காகத்தான் அந்த வண்டி நகர சிறு சிறு பகுதிகளிலும் கிராமங்களிலும் சுற்றி கொண்டே இருக்கும். இதைத்தான் இனப்போர் என்கின்றோம். சிறிது சிறிதாக அன்றாடம் எல்லா தெருமுனைகளிலும் எல்லா எல்லா வழித்தடங்களிலும் வந்து வாழ்க்கையை மறித்து இந்த மக்கள் இங்கிருந்து சென்று விட வேண்டும். அப்பொழுது வந்து ஒரு இதில் வந்து இந்த இனப்போர் என்ற சிங்களவர்களின் இனப்போர், பிறகு வந்து சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் என்ற ஒரு இனப்போர் என்று, பிறகு இதற்குள்ளாகவே வந்து நாம் என்ன நினைக்கின்றால் ஒரு கிளாஸ் வார் என்று சொல்லப்படுகின்ற மக்களின் மேலாதிக்க மக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் வந்து பணம், ஏதோ ஒரு பணம் இருப்பவர்கள், அவர்களுக்கு கையிருப்பு இருப்பவர்கள், அவர் புலம்பெயர்ந்து போக முடியாது. பிறகு இங்கிருந்து செல்லவே முடியாது என்பவர்கள் என்ன இருந்தால் நீங்கள் நின்று போராட வேண்டும் அல்லது மடிய வேண்டும். அது அப்பொழுது மக்களுக்கு கிடைக்கின்ற இரண்டு வகையான சாட்சியங்களில் வாய்ப்புகளில் ஒன்று போராடி சாவோம். இந்த இதைத்தான் வந்து அவர் இலங்கை அரசாங்கம் என்ன சொல்லுகின்றது என்றால், எல்லா தமிழர்களும் விடுதலை புலிகள் தான். இது வந்து பிறகு விடுதலை புலிகளை வந்து கேட்டால் வந்து எல்லாருமே வந்து விடுதலை புலிகள் அமைப்பில் கிடையாது, இயக்கத்தில் கிடையாது, போராட்டத்தில் கிடையாது. ஆனால் இலங்கை அரசாங்கம் வந்து எல்லா தமிழர்களும் விடுதலை புலிகள் தான். இதற்கு ஒரு உதாரணமாக நான் உங்களுக்கு ஒரு சிறு குறிப்பினை சொல்ல விரும்புகின்றேன். நான் வந்து பலாலி விமான நிலையத்திலிருந்து சென்னை, இலங்கை அந்த விமான நிலையத்திலிருந்து அங்கு கொழும்பிலிருந்து பலாலி விமான நிலையத்துக்கு போவதற்காக நின்றிருந்தேன். அவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்தின் வந்து அதனுடைய பதிவு பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழகத்தின் அந்த அவர்களுடைய குறியீடில் வந்து ஒரு புலியும் அம்பும் இருக்கும். சென்னை பல்கலைக்கழகத்தின் ஒரு குறியீடில் வந்து புலியும் அம்பும் இருக்கும். அவர்கள் வந்து அந்த விமான தளத்தில் வந்து அவர்கள் பார்த்த பிறகு, நீங்கள் இந்தியாவிலிருந்து வரீர்கள், உங்களுடைய குறியீடில் புலியும் அம்பும் இருக்கிறது, நீங்கள் இந்த இயக்கத்தில் இருக்கிறீர்கள். நான் அவர்களுக்கு சொன்னேன், புலி எங்களுடைய எல்லா அமைப்புகளிலும் இருக்கும், எங்களுடைய எல்லா குறியீடுகளிலும் இருக்கும், இதற்கு நான் வந்து எங்கிருந்து உங்களுக்கு பதில் சொல்ல முடியும் என்று. அதற்காக வந்து இந்த இயக்கம் சார்ந்த விஷயம், இது ஒரு கலாச்சார விஷயம், இது ஒரு கலாச்சார ரீதியான ஒரு தடயங்கள். இந்த கலாச்சார தடயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. அவை இருக்குமேயானால் நீங்கள் ஒரு தீவிரவாதி தான்.
இதைத்தான் வந்து இந்த ஒரு கலாச்சாரத்திற்கு எதிரான ஒரு போர் தொடுப்பதற்கான ஒரு ஆயத்தங்களாகும். பிறகு சாட்சியங்கள் வந்து 2009 ஒரு காலகட்டத்தில் வந்து சாட்சியங்கள் எடுக்கும்பொழுது சாட்சியங்கள் வந்து நிறைய நண்பர்கள் இந்த அவையில் இருக்கின்றார்கள். சாட்சியங்கள் எடுப்பதற்கு மிகப்பெரிய அளவிற்கு உதவி செய்தவர்கள், அதோடு மிக ஆழமான நிலையிலிருந்து சாட்சியங்களை வந்து தொகுத்தவர்கள், எடுத்தவர்கள் என்றார். ஏனென்றால் 2009 டிசம்பர் வந்து ஐக்கிய நாட்டு சபைக்கு வந்து முதலாவதாக வந்து சாட்சியங்கள் சென்றது சென்னை பல்கலைக்கழகத்தில் இருந்தான். அது யாருக்குமே வந்து தெரிய வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் அந்த சாட்சியத்தை வந்து நாங்கள் எடுத்த பொழுது ஒரு குழுவாக 10 பேர் இயங்கிய குழுவாக வந்து நாங்கள் அந்த சாட்சியங்கள் எல்லாம் எடுத்து அந்த சாட்சியங்களை எடுத்தவர் வந்து அதில் ஒரு அமெரிக்க பிரஜை, அவர் குடிமகனாக இருந்தார். அவரை வந்து எங்கள் அனைவரையும் அவர்கள் வந்து இந்திய ஒரு உளவுத்துறையும் அதற்கான கண்காணிப்பதற்காக எடுத்த பொழுது இந்த அமெரிக்காவின் குடிமகனாரிடம்தான் எல்லா சாட்சியங்களும் கொடுத்து அமெரிக்க எம்பசி, அமெரிக்காவினுடைய அவருடைய எங்களுடைய பிரதிநிதித்துவ அலுவலக ரீதியாக இங்கிருந்து எடுத்து சென்று ஐநாவிற்கு, அமெரிக்காவிற்கு வாஷிங்டன் சென்று வாஷிங்டனிலிருந்து ஐநாவிற்கு கொடுக்கப்பட்டது. இந்த தடயங்கள் கொடுக்கும் பொழுது நாங்கள் இலங்கை அரசை பார்த்து பயப்படவே தேவையில்லை. பெரிய எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இலங்கை அரசாங்கம் பிரச்சனையே கிடையாது. நாங்கள் தடயங்கள் எடுப்பது, தடயங்கள் எடுத்ததும் பரிமாற்றம் செய்வதிலும் இங்கிருந்து எடுத்து வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்வது எங்களுக்கு ஒரே பிரச்சனையாக இருந்தது இந்திய அரசாங்கம் தான். இது வந்து இந்தியாவில் சுதந்திர இந்தியாவில் நடந்த ஒரு பிரச்சனை. இது சுதந்திர இந்தியாவில் நடந்த ஒரு பிரச்சனை. பிறகு நான்காவதாக நான் குறிப்பிட சொல்வது வந்து ஒரு அயலகத்துறையை பற்றி எனக்கு முன்பாக பேசியவர்கள் நிறைய குறிப்பீடுகள் கொடுத்தார்கள், எவ்வாறு இந்திய அயலகத்துறை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்று. நமக்கு என்று ஒன்று ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் என்று இந்த வெளியுறவுத்துறையில் இருக்க வேண்டும். ஸ்டேக் ஹோல்டர்ஸ் என்று சொல்லும் பொழுது பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது இந்த பாதிப்புக்குட்பட்டவர்கள் அல்லது ஏதோ ஒரு இந்த விளைவுகளில் அந்த அந்த கொள்கை திட்டத்தில் நாம் அந்த கொள்கை திட்டத்தில் நமக்கு ஒரு சட்ட ரீதியாகவும் ஒரு உரிமை ரீதியாக நமக்கு ஒரு பரிமாற்ற உரிமை இருக்கின்றது. இந்த தென் மாநிலங்களில் குறிப்பாக தமிழகத்தில் மீனவர்களின் பிரச்சனையும் அது வங்காளதேசத்தின் மேற்கு வங்காளத்திற்கு வங்காளதேசத்துடனும் எவ்வாறு பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு நேபாளத்துடனும் பூட்டான் மற்ற பகுதிகளுக்கு மேற்கு வங்காளத்திற்கும் ஒரு பரிமாற்றம் இருக்கின்றதோ, நமக்கு ஒரு ஆழமான பரிமாற்றம் ஈழத்துடனும் இலங்கையுடனும் இருக்கின்றது. இதில் வந்து நம்முடைய வாழ்வாதாரங்களுக்கும் நம்முடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரங்களுக்கும் நம்முடைய சரித்திர கலாச்சார நினைவுகளுக்கு புறம்பாகவும் இந்திய அயலகத்துறை செயல்படுமேயானால் அதை கேட்கக்கூடிய உரிமை நமக்கு நிச்சயம் சட்ட ரீதியாகவும் இந்த குடியுரிமை ரீதியாகவும் இருக்கின்றது. ஆனால் இதை வந்து இந்திய அரசாங்கமும் இந்திய ஆட்சியாளர்களும் தமிழகத்தின் பிரதான கட்சிகளும் கூட மிகப்பெரிய அளவிற்கு இதில் பங்காற்றியது கிடையாது.
அதற்கு ஒரு உரிய ஒரு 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 உதாரணமாக சொல்லும் பொழுது, இவர்கள் ஏதோ நம்முடைய மீனவர்கள் அவர்கள் இலங்கை அரசாங்கம் பிடித்து கொண்டு சென்ற பொழுது வந்து இவர்கள் அரசியல் ரீதியாக நாங்கள் வந்து அவர்களுக்கு கொலை குற்றம் சாட்டப்பட்ட தூக்கு தண்டனையில் இருந்தவர்களை மீட்டு வந்து நாங்கள் திரும்பவும் கொண்டு வந்தது மிகப்பெரிய வெற்றி என்கிறார். ஆனால் எவ்வாறு ஒரு மீனவன் வந்து ஒரு தூக்கு தண்டனை கைதியாக வந்து இலங்கை நாட்டிற்கு போக முடியும் என்பதை வந்து அதை எந்த அரசாங்கமும் கேட்பது கிடையாது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த அயலகத்துறையில் சார்ந்த விஷயத்தை பொறுத்த மட்டில் வந்து நாம் இது ஒரு 20 ஆண்டுகளாக ஒரு சக்கரம். இதற்கான ஒரு நுட்பமான ஒரு துவக்கம் என்பது 1987 காலகட்டத்திலிருந்து AP Venkateswaran அயலகத்துறையின் செயலக அதிகாரியாக இருந்து பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பின், அல்லது பதவியிலிருந்து விலக்கப்பட்ட பின், அதற்கு பிறகு வந்த ஒவ்வொரு செயலக அதிகாரியும் அந்த அயலக துறையை சார்ந்த அதிகாரிகள் அனைவருமே 2009 வரை ஒரு நேர்கோட்டில் அனைவருமே வருவார்கள். ஒரே நேர்கோடு. நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் 1987 சரியாக ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் இருந்து AP Venkateswaran விலகி கொண்ட பிறகு கடைசியாக 2009 மே மாதம் அல்லது மே ஜூன் மாதம் வரை அயலகத்துறையின் செயலாளர்களாக இருந்தவர்களின் ஒரு நீல பட்டியலை பாருங்கள். அது ஒரு மிகவும் ஒரு அதீதியான ஒரு காட்சியாகும். எவ்வாறு செயலகத்துறை ஒரு சில குறிப்பிட்ட நபர்களுடன் ஆளுமையிலும் கட்சியின் ஆளுமையிலும் ஒரு அதிகார வர்க்கத்தின் ஆளுமையிலும் கீழ் ஒரு நாட்டின் அயலகத்துறை செயல்படக்கூடும் என்பதை அந்த அதிகார பகிர்வு அவ்வளவு தெல்ல தெளிவாக இருக்கும். அதோடு 2009 நடந்த ஒரு அரசியலையும் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் இரண்டு விஷயங்களோடு. அது ஒன்று, நாம் மே மாதம் தேர்தலுக்குள் மே மாதம் ஒரு ஏப்ரலில் மிகப்பெரிய ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்படுகின்றார்கள். இந்தியாவில் வந்து வெளியுறவுத்துறை மந்திரியை மாற்றுகின்றார்கள். அந்த நேரத்தில் இந்தியாவின் வெளியுறவுத்துறை மந்திரியை மாற்றுகிறார்கள். அது எப்படி மாற்றுகின்றார்கள் என்றால், முதன் முதலாக வந்து கிருஷ்ணா வந்து கர்நாடகாவின் முன்னாள் முதல் மந்திரியாக இருந்தவர், அவரை கொண்டு சென்று அவரை வந்து இந்திய அயலகத்துறை மந்திரியாக மாற்றுகின்றார்கள். எனக்கு வந்து கர்நாடகாவுடன் காவிரி பிரச்சனை இருப்பதற்காக எனக்கு எந்த விதமான கசப்பு உணர்வு கர்நாடக மக்களுடன் கிடையாது, அவர்கள் தலைவர்களும் கிடையாது, எல்லாரும் என்னுடைய சகோதரர்கள் தான். ஆனால் இந்திய அரசாங்கம் என்ன நினைக்கிறது என்றால், ஒரு கர்நாடக மந்திரியை வந்து முன்னாள் கர்நாடகத்தில் இருப்பவரை கொண்டு வந்து அயலக மந்திரியாக்கினால் தமிழ்நாட்டில் எந்த விதமான கொதிப்பு நிலை எழுந்தால் தமிழ்நாட்டிற்கும் கர்நாடகாவிற்கும் ஒரு பிரச்சனையாக நாம் மாற்றிவிடலாம் என்று சிந்திக்க பல தரப்புகளில் இது பல தரப்புகளில் இருந்தால் ஒரு இளம் பச்சை நிறத்தில், ஒரு நீல நிறத்தில், ஒரு கரும்பச்சை நிறத்தில், ஒரு சிகப்பு நிறத்தில் நாம் எல்லா நிலங்களிலும் எல்லா பரிமாணங்களிலும் சிதறி கிடக்கின்றோம். நம்மை இணைக்கின்ற ஒரு கோடு ஈழமாக இருந்தாலும் கூட அதற்கான தத்துவார்த்த ரீதியாக அரசியல் கட்சிகளுடன் நம்மால் கையாள முடியவில்லை. நமக்கென்று ஒரு அடையாளம் கிடையாது. நாம் இணைவோம், பிரிவோம், ஈழம் இணைக்கும் பிரிக்கும். ஆனால் வந்து இதை அரசியல் ரீதியாக கையாள வேண்டும் என்றால், ஏனென்றால் இந்த ஒரு காலச்சக்கரத்தில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு, இப்போது 14ஆம் ஆண்டில் இனப்படுகொலைக்கு பிறகு 14ஆம் ஆண்டில் நிற்கின்றோம். 20 ஆண்டுகளுக்குள் ஒரு நிகழ்வு, அரசியல் நிகழ்வு நடந்தாக வேண்டும். அரசியல் ரீதியான தீர்வுக்கான ஒரு தீர்வுக்கு என்பது தீர்வு கிடைக்கும் என்பது கிடையாது. அந்த தீர்வை எட்டும் நிலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழக்கூடும். அந்த மாற்றம் நிகழத்திற்கு வந்து அந்த மக்கள் தளத்தில் ஒரு அடிப்படையான ஒரு மாற்று சிந்தனைகள் உருவாக வேண்டும். இதை இந்த புத்தகம் அத்தகைய சிந்தனையை தொடர்ந்து செயல்படுத்தும் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு மாற்றத்திற்கு இந்த புத்தகம் வழிவகுக்கும் என்பதை ஒரு நம்பிக்கையோடு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை திரும்பவும் கூறி உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.